ஹலோ எவ்ரிஒன், நான் உங்கள் தங்கம் டெக்ஸ்லேருந்து அபிராமி தாங்க பேசிட்டு இருக்கேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற saree பார்த்தீங்கன்னா ஒரு அழகான மகிழம் பட்டு sarees தான் பார்க்க போகிறோம். இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 350 ப்ளஸ் ஷிப்பிங்க்கு இந்த சாரீஸ்ல நீங்கள் அள்ளிக்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்க போகிற saree 1 minute. First time நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் எல்லா சாரீஸ் கலெக்ஷனும் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் டைம் பார்க்க போகிற saree பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஃபேண்டா ஆரஞ்சு கலர் saree தாங்க. இந்த saree ஃபுல்லாவே உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சூப்பரான ஃபேண்டா ஆரஞ்சு கலர் தான் கொடுத்துருக்கோம். நடுவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைமண்ட் மோட்டிவ் பிளஸ் இந்த மாதிரி ஒரு ஃப்ளவர் மோட்டிவ்ல எம்போஸ் டைப்ல கொடுத்துருக்கோம். உங்களுக்கு பார்டர் பார்த்தீங்கன்னா ஸ்கர்ட்டிங் மாடலில் கொடுத்துருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா பாசிப்பச்சை கிரீன், கீழே பார்த்தீங்கன்னா ஒரு காப்பர் ஜரி ஒர்க், அதுக்கும் கீழே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஃப்ளவர் பாட் மாதிரி கொடுத்துருக்காங்க. அழகான ஒரு டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட பல்லு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கிரீன் கலர்ல உங்களுக்கு பல்லு வந்துடும். பிளவுஸ் வந்து அதே கலர்லேயே வந்துடும். நெக்ஸ்ட் saree பார்த்தீங்கன்னா ஒரு செம்ம அழகான ப்ளூ கலர் saree தாங்க. ப்ளூ கலர் சாரிக்கு உங்களுக்கு செம்ம சூப்பரான டபுள் ஷேட் கலர்ல கொடுத்துருக்காங்க. டைமண்ட் மோட்டிவ்ஸ்ல அழகான த்ரெட் ஒர்க்கிங் கொடுத்துருக்காங்க. எம்போஸ்டு டிசைன் சூப்பர் வேற லெவல்ல இருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர் பாத்தீங்கன்னா ஒரு செம்ம அழகான ஸ்கர்ட்டிங் மாடல்ல கொடுத்துருக்காங்க. இதோட பல்லு பாத்தீங்கன்னா எல்லோ கலர்ல அழகா கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு பல்லு பிளஸ் பிளவுஸ் உங்களுக்கு பாத்தீங்கன்னா சாரி கலர்லயே வந்துடும். இந்த சாரியோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 350 பிளஸ் ஷிப்பிங் மட்டும்தாங்க. அடுத்த சாரி பாத்தீங்கன்னா ஒரு அழகான பீகாக் கிரீன் கலர் saree தாங்க. பீகாக் கிரீன் கலர் சாரிக்கு ஒரு செம்ம சூப்பரான ஒரு ஃப்ளவர்ல உங்களுக்கு எம்போஸ்ட் மோட்டிவ்ஸ்ல கொடுத்துருக்காங்க. பார்டர் தாங்க இதுல வேற லெவல்ல இருக்கு. அவ்வளோ அழகான பார்டர், கிளீனா நீட்டா இருக்கு. இந்த பிளவுஸ் பல்லு பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான பிங்க் கலர்ல கொடுத்துருக்காங்க. அழகான பிங்க் கலர்லயே உங்களுக்கு பிளவுஸ் வந்துடும். இந்த சாரியோட பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 350 பிளஸ் ஷிப்பிங் மட்டும்தாங்க. அடுத்த saree நம்ம பார்க்க போறது ஒரு பேரட் கிரீன் கலர் saree தாங்க. பேரட் கிரீன் கலர் சாரிக்கு ஒரு செம்ம சூப்பரான ஒரு லைட் பீச் கலர்ல இருக்குன்னு சொல்லலாம். சூப்பரான ஒரு பார்டர் பார்த்தீங்கன்னா ஒரு கிராண்ட் பார்டர் வந்துடும். அழகான ஒரு லைட் ப்ளூ கலர்லயே உங்களுக்கு பல்லு அண்ட் பிளவுஸும் வந்துடும். இந்த சாரியோட பிரைஸும் 350 பிளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். அடுத்த saree ஒரு சூப்பரான saree தாங்க. ஒரு செம பெரிய பார்டர்ல உங்களுக்கு இந்த saree கொடுத்துருக்காங்க. அழகான ஒரு saree தான் இந்த saree. Saree ஃபுல்லாவே இந்த மாதிரி சூப்பரான குட்டி குட்டியான எம்போஸ்ட் மோட்டிவ்ஸ் வந்துடும். பெரிய பார்டர் வச்ச saree. ஒரு பிங்க் கலர்ல உங்களுக்கு பல்லு அண்ட் பிளவுஸும் வந்துடும். இந்த மாதிரி ஒரு செம்ம சூப்பரான பெரிய பார்டர், ஆப்போசிட் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டியான பார்டர் வந்துடும். இந்த சாரியோட பிரைஸ் வெறும் 350 பிளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். நம்ம பார்த்துட்டு இருக்கிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகிழம் பட்டு சாரீஸ் பார்த்துட்டு இருக்கோம்.
அடுத்த saree பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளூ கலர் saree தாங்க. ஒரு லைட்டு ஒரு ரெக்ஸோனா ப்ளூன்னு சொல்லலாம். ரெக்ஸோனா ப்ளூ கலர் சாரீக்கு ஒரு சூப்பரான ஸ்கொயர் மோட்டிவ்ல உங்களுக்கு எம்போஸ் டிசைன் கொடுத்துருக்காங்க. பிளஸ் 3 லீஃப் மோட்டிவ் கொடுத்துருக்காங்க. அழகான ஒரு ஸ்கட்டிங் மாடல்ல உங்களுக்கு பார்டர் வந்துடும். சூப்பரான ஒரு பிளவுஸும் வந்துடும். அழகான ஒரு பல்லு, செம்ம சூப்பரான ஒரு saree collection தான் பார்த்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கு பிடிச்ச சாரியை டக் டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நான் பார்க்க போற saree ஒரு செம்ம அழகான லெமன் எல்லோ கலர் saree தாங்க. லெமன் எல்லோ கலர் saree பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செம்மையான கான்ட்ராஸ்ட் பார்டர் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்டான ஒரு பல்லு, ஒரு ஆரஞ்சு கலர்ல உங்களுக்கு பல்லு வந்துடும். பிளஸ் பிளவுஸ் பார்த்தீங்கன்னா சேம் saree கலர்லேயே வந்துடும். அடுத்த saree பார்த்தீங்கன்னா ஒரு செம்ம சூப்பரான ப்ரௌன் கலர்ல இந்த saree வந்திருக்கு. Saree ஃபுல்லாவே சூப்பர் டிசைனுங்க. ஒரு leaf motif plus round flower மோட்டிவ்ஸ்ல அழகா எம்போஸ் டைப்ல கொடுத்துருக்காங்க. ஸ்கர்ட்டிங் மாடல் உங்களுக்கு பார்டர் வந்துடும். பிளஸ் ஒரு அழகான கிரீன் கலர்ல பல்லு வந்துடும். நெக்ஸ்ட் saree பார்த்தீங்கன்னா ஒரு தக்காளி பிங்க் கலர் saree தாங்க. தக்காளி பிங்க் கலர் சாரீக்கு saree ஃபுல்லாவே ஒரு சூப்பரான டிசைன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. திலகம் டிசைன் பிளஸ் அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு 3 லீஃப் மோட்டிவ்ல கொடுத்துருக்காங்க. Saree ஃபுல்லாவே இந்த மாதிரி ஒரு சூப்பரான ரெட் கலர்லேயே வந்துடும். அழகான ஒரு saree collection தான். இதோட பல்லு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ப்ளூ கலர்ல உங்களுக்கு பல்லு வந்துடும். இந்த சாரியோட பிரைஸ் வெறும் 350 பிளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். அடுத்து நம்ம பார்க்க போற saree super சாரீங்க. அழகான ஒரு saree பார்த்துட்டு இருக்கோம். இந்த saree பார்த்தீங்கன்னா ஒரு செம்ம சாஃப்ட் மெட்டீரியல், அழகான ஒரு saree. இந்த saree ஃபுல்லாவே இந்த மாதிரி ஒரு சூப்பரான மோட்டிவ்ஸ்ல கொடுத்துருக்காங்க. Saree ஃபுல்லாவே அழகான ஒரு பெரிய பார்டர் வந்துடும். சூப்பரான ஒரு பிங்க் கலர்லேயே உங்களுக்கு பிளவுஸ் வந்துடும். அழகான ஒரு saree collection தாங்க இந்த saree. And next saree, wow, செம்ம அழகா இருக்கு இந்த saree. இந்த சாரியோட வியூ பார்த்தரலாம். சூப்பர் சாரீங்க. அழகான ஸ்கை ப்ளூ கலர் saree. சாரியோட பார்டர் பார்த்தீங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் பார்டர், பிங்க் கலர்லேயே உங்களுக்கு பல்லு வந்துடும். பிளவுஸ் பார்த்தீங்கன்னா சேம் உங்களுக்கு பிங்க் கலர்லேயே வந்துடும். இதோட ப்ரைஸ் வெறும் 350 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். அடுத்து நம்ம பார்க்க போகிற saree ஒரு மெரூன் கலர் சாரீங்க. மெரூன் கலர் சாரீக்கு ஒரு அழகான கான்ட்ராஸ்டான பார்டர் வந்துடும். பல்லு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு பல்லு, டபுள் ஷேட் பல்லு வந்துடும். சூப்பரான ஒரு அழகான சேம் கலர்லேயே உங்களுக்கு பிளவுஸும் வந்துடும்.
நெக்ஸ்ட் saree ஒரு பிரவுன் கலர் சாரீங்க. பிரவுன் கலர் சாரீக்கு ஒரு ஸ்கர்ட்டிங் மாடல்ல பார்டரும் வந்துடும். அழகான கிரீன் கலர்ல உங்களுக்கு பிளவுஸ் அண்ட் the செம சூப்பரான ஒரு பிளவுஸ் வந்துடும். அழகான பல்லு, சூப்பரான ஒரு saree தாங்க இந்த saree. And next நம்ம பார்க்க போற saree ஒரு ஆரஞ்சு வித் பிங்க் கலர்ல ஷேட்ல உங்களுக்கு இந்த saree பார்த்துட்டு இருக்கோம். செம்மையா இருக்கு பாத்தீங்களா இந்த saree எல்லாம். Saree ஃபுல்லாவே சூப்பரா இருக்கு. ஒரு கிரீன் கலர்ல உங்களுக்கு பிளவுஸ் வந்துடும்.
இது என்ன இது சில்க்
பிளஸ் பல்லும் அதே கலர்லயே வந்துடும்.
பூனம் இல்லை.
அடுத்து நம்ம பார்க்க போற saree ஒரு pink colour, onion pink colour saree தாங்க. ஆனியன் பிங்க் கலர் சாரீக்கு saree ஃபுல்லாவே ஒரு மீடியம் சைஸ்ல பார்டர் வந்துடும். சாரியில பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 4 ஃப்ளவர் மோட்டிவ்ல அழகான saree கொடுத்துருக்காங்க. இதோட பிளவுஸ் பல்லு பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு பெப்சி ப்ளூ கலர்ல பிளவுஸ் வந்துடும். சாரி பல்லு. அடுத்து நம்ம பார்க்க போற saree ஒரு ஆரஞ்சு கலர் saree தாங்க. ஆரஞ்சு கலர் சாரீக்கு saree ஃபுல்லாவே ஒரு சூப்பரான எம்போஸ் டிசைன் கொடுத்துருப்பாங்க. அழகான ஒரு பார்டர் வந்துடும். கிரீன் கலர்ல உங்களுக்கு பல்லு அண்ட் பிளவுஸ் வந்துடும். அடுத்த saree பார்த்தீங்கன்னா ஒரு கிரீன் கலர் saree தாங்க. கிரீன் கலர் சாரீக்கு saree ஃபுல்லாவே ஒரு அழகான ஃப்ளவர் மோட்டிவ் வந்துடும்.
பூனம்லாம் இல்லை.
சூப்பரான ஒரு மீடியம் சைஸ் பார்டர் வந்துடும். பிளஸ் ப்ரௌன் கலர்ல உங்களுக்கு பல்லு வந்துடும். இந்த சாரியோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 350 பிளஸ் ஷிப்பிங் மட்டும்தான்.
துணி ஆடுறவங்க அவங்க சில்க் காட்டன்லாம் இல்லை.
நெக்ஸ்ட் saree பார்த்தீங்கன்னா ஒரு எல்லோ கலர் saree தாங்க. லெமன் எல்லோன்னு சொல்லலாம். லெமன் எல்லோ கலர் saree ஃபுல்லாவே உங்களுக்கு 3 லீஃப் மோட்டிவ்ல ஒரு கொடி மாடல் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. ஸ்கர்ட்டிங் மாடல் உங்களுக்கு பார்டர் வந்துடும். சூப்பரான ஒரு பார்டர் தாங்க இந்த saree. ஒரு சூப்பரான கிரீன் கலர்லேயே உங்களுக்கு பல்லு வந்துடும். இந்த சாரியோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 350 பிளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். அடுத்த saree பார்த்தீங்கன்னா ஒரு மேங்கோ எல்லோ கலர் saree தாங்க. மேங்கோ எல்லோ கலர் சாரீக்கு saree ஃபுல்லாவே ஒரு சூப்பரான ஒரு டைமண்ட் ஷேட்ல உங்களுக்கு டிசைன் வந்துடும்.
எப்போ பாக்ஸ்
ஸ்கர்ட்டிங் மாடல் உங்களுக்கு பிளவுஸ் சாரி பார்டர் வந்துடும். சூப்பரான ஒரு நாகப்பழ கலர்ல உங்களுக்கு பல்லு வந்துடும். Saree ஃபுல்லாவே இந்த மாதிரி ஒரு சூப்பரான saree தாங்க. ஒரு பிளவுஸும் உங்களுக்கு பல்லு கலர்லேயே வந்துடும். அடுத்த saree பார்த்தீங்கன்னா ஒரு பிங்க் கலர் சாரீங்க. பிங்க் கலர் சாரீக்கு டைமண்ட் மோட்டிவ்ல saree ஃபுல்லாவே வந்துடும். ஸ்கர்ட்டிங் மாடல் உங்களுக்கு பார்டர் வந்துடும். பல்லு அண்ட் பிளவுஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கிரீன் கலர்ல உங்களுக்கு பல்லு அண்ட் பிளவுஸ் வந்துடும். இந்த சாரியோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா 350 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான்.
அடுத்து நம்ம பார்க்க போற saree ஒரு செம்ம அழகான பிங்க் கலர் saree தாங்க. பிங்க் கலர் சாரீக்கு ஒரு ஸ்கொயர் மோட்டிவ்ல அழகா கொடுத்துருக்காங்க. Saree ஃபுல்லாவே எம்போஸ் டிசைன். பார்டர் பாத்தீங்களா வேற லெவல் அல்டிமேட் டிசைன்ல இருக்கு. கிரீன் கலர்ல உங்களுக்கு பல்லு வந்துடும், பிளஸ் பிளவுஸும் அதே கலர்ல வந்துடும். டாசல் ஸ்பேஸும் கொடுத்துருக்காங்க. இதோட பிரைஸும் வெறும் 350 பிளஸ் ஷிப்பிங் மட்டும்தான்.
முந்தி பல்லு தெரியுற மாதிரி ஒரே ஒரு டிசைன் ஹேண்டில் வச்சு எடுத்துரு.
நெக்ஸ்ட் saree சூப்பரான ஒரு light orange with pink colour ஷேட்ல கொடுத்துருக்காங்க. Saree ஃபுல்லாவே இப்படிதாங்க இருக்கும். இது ஃபுல்லாவே உங்களுக்கு பெரிய சைஸ் பார்டர்ல வந்திருக்கும். கிரீன் கலர்ல உங்களுக்கு பல்லு அண்ட் பிளவுஸ் வந்துடும். அடுத்து நம்ம பார்க்க போற saree navy blue colour saree தாங்க. இந்த சாரியில பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹெக்ஸாகனல் மாதிரி ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. ஒரு ரவுண்ட் மோட்டிவ்ஸும் கொடுத்துருக்காங்க. கீழே ஒரு மீடியம் சைஸ்ல பார்டர் வந்துடும். ஸ்கை ப்ளூ கலர்லயே உங்களுக்கு பல்லு வந்துடும். பிளவுஸும் சேம் அதே கலர்லயே வந்துடும். இந்த சாரியோட பிரைஸ் 350 பிளஸ் ஷிப்பிங் மட்டும்தான்.
ப்ரோ உங்களுக்கு 10 ரூபா அனுப்பிச்சிருக்கேன் பாருங்க.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற saree ஒரு பிளட் ரெட் கலர் saree தாங்க.
இவருக்கு மாற்றி
செம்ம அழகான ஒரு கியூட்டான saree. இந்த சாரியில பாத்தீங்கன்னா ஒரு செம்ம அழகான ஸ்கர்ட்டிங் மாடல் உங்களுக்கு பிளவுஸ் பார்டர் வந்துடும். பல்லு அண்ட் பிளவுஸ் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு வயலட் கலர்ல பல்லு அண்ட் பிளவுஸ் வந்துடும். This is tassel portion. அடுத்த saree பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளூ கலர்ல இந்த saree வந்துடும். சாரியில ஃபுல்லாவே உங்களுக்கு டைமண்ட் ஷேட்ல உங்களுக்கு டிசைன் வந்துடும். ஸ்கர்ட்டிங் மாடல் உங்களுக்கு பார்டர் வந்துடும். பேரட் கிரீன் கலர்ல உங்களுக்கு பல்லு பிளவுஸும் வந்துடும். இந்த சாரியோட ப்ரைஸும் வெறும் 350 பிளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். அடுத்த saree பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பிரவுன் கலர் saree தாங்க. பிரவுன் கலர் சாரிக்கு ஒரு கான்ட்ராஸ்டான பார்டர் பிளஸ் பல்லு அண்ட் பிளவுஸ் வந்துடும். இந்த சாரியோட ப்ரைஸும் கூட 350 பிளஸ் ஷிப்பிங் மட்டும். நெக்ஸ்ட் saree ஒரு கிரீன் கலர் saree. Border பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சைஸ்ல ப்ளூ கலர்ல கொடுத்துருக்காங்க. பெரிய பார்டர் வச்ச saree இது. ஒரு அழகான பிரவுன் கலர்ல உங்களுக்கு பல்லு அண்ட் பிளவுஸ் வந்துடும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற saree ஒரு பிரவுன் கலர் saree தாங்க. பிரவுன் கலர் சாரிக்கு ஒரு ஸ்கர்ட்டிங் மாடல் உங்களுக்கு பார்டர் கொடுத்துருப்பாங்க. Saree ஃபுல்லாவே இந்த மாதிரி ஒரு சூப்பரான கியூட் டிசைன் தான் வந்திருக்கும். பல்லு பார்த்தீங்கன்னா ஸ்கை ப்ளூ கலர்ல பல்லு வந்துடும். பிளவுஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கிரீன் கலர்ல பிளவுஸ் வந்துடும். இந்த சாரியோட பிரைஸ் வெறும் 350 பிளஸ் ஷிப்பிங் மட்டும்தான்.
அடுத்த saree பார்த்தீங்கன்னா ஒரு brown colour saree. Brown colour சாரீக்கு ஒரு saree ஃபுல்லாவே ஒரு சூப்பரான ஸ்கர்ட்டிங் மாடலில் கொடுத்துருப்பாங்க. அழகான கான்ட்ராஸ்டான ஒரு பல்லு கொடுத்துருப்பாங்க. Saree ஃபுல்லாவே இந்த மாதிரி ஒரு சூப்பரான கியூட் டிசைன் தான் கொடுத்துருப்பாங்க.
ஏய், நீ என்ன இது ஆட்டியே போடுற? நீ அது என்ன
நெக்ஸ்ட் saree ஒரு செம்ம அழகான பிங்க் வித் ப்ரௌன் கலர்ல saree கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட பார்டர் பார்த்தீங்கன்னா ஒரு செம்ம அழகான ஆனியன் பிங்க் கலர்ல கொடுத்துருப்பாங்க. பேரட் கிரீன் கலர்ல உங்களுக்கு பல்லு, பிளவுஸ் பார்த்தீங்கன்னா சேம் அதே கலர்லேயே வந்துடும். இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 350 ப்ளஸ் ஷிப்பிங். அடுத்து நம்ம பார்க்க போகிற saree ஒரு தக்காளி பிங்க் கலர் saree தாங்க. தக்காளி பிங்க் கலர் சாரீக்கு saree ஃபுல்லாகவே ஒரு ஸ்கர்ட்டிங் மாடலில் கொடுத்துருக்காங்க. அழகான ஒரு பார்டர், சூப்பரான ஒரு வயலட் கலர்லேயே உங்களுக்கு பல்லு அண்ட் பிளவுஸ் வந்துடும். அடுத்த saree பார்த்தீங்கன்னா ஒரு லெமன் எல்லோ கலர் சாரீங்க. லெமன் எல்லோ கலர் சாரீக்கு ட்ரையாங்கிள் ஷேட்ல உங்களுக்கு saree ஃபுல்லாகவே எம்போஸ் டிசைன் கொடுத்துருக்காங்க. மணி ட்ரீ மாதிரி ஒரு அழகான ரவுண்ட் மோட்டிவ்ஸ்ல கொடுத்துருக்காங்க. தக்காளி ரெட் கலர்ல உங்களுக்கு பல்லு வந்துடும். பிளவுஸ் பார்த்தீங்கன்னா சேம் saree கலர்லேயே வந்துடும். அடுத்த saree பார்த்தீங்கன்னா ஒரு எல்லோ மேங்கோ எல்லோ கலர் சாரீங்க. மேங்கோ எல்லோ கலர் சாரீக்கு ஸ்கர்ட்டிங் மாடல்ல உங்களுக்கு பார்டர் வந்துடும். இந்த மாதிரி ஒரு சூப்பரான பிங்க் கலர்ல பல்லு வந்துடும். பிளவுஸும் சேம் அதே கலர்லேயே வந்துடும். நெக்ஸ்ட் saree ஒரு ரெட் கலர் சாரீங்க. ரெட் கலர் சாரீக்கு saree ஃபுல்லாகவே கொடி மாடல் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. பீகாக் கிரீன் கலர்ல உங்களுக்கு பல்லு வந்துடும். பிளவுஸ் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு saree கலர்லேயே வந்துடும். அடுத்து நம்ம பார்க்க போற saree ஒரு வயலட் கலர் சாரீங்க. வயலட் கலர் சாரீக்கு ஒரு பெரிய சைஸ் பார்டர் ப்ளஸ் கான்ட்ராஸ்டான ஒரு பல்லு வந்துடும். பிளவுஸ் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு பிளவுஸ் இதே மாதிரி saree கலர்லேயே வந்துடும். Next saree and the last saree ஒரு ப்ரௌன் கலர்ல உங்களுக்கு saree ஃபுல்லாவே டிசைன் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்கர்ட்டிங் மாடல் உங்களுக்கு பார்டர் வந்துடும். அழகான தக்காளி பிங்க் கலர்ல உங்களுக்கு பல்லு வந்துடும். பிளவுஸ் சேம் உங்களுக்கு saree கலர்லேயே வந்துடும். இது வரைக்கும் பார்த்த மகிழம்பட்டு சாரீஸ் வெறும் 350 கலெக்ஷன் பார்த்துட்டு இருந்தோம். இந்த சாரியை பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. எல்லா saree கலெக்ஷன்ஸும் பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட்ஸ் தெரிவிங்க. வேற எந்த மாதிரி சாரீஸ் வேணும் அப்படின்றதும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிக்கலாம். அண்ட் the next video என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே சொல்லுங்க. அப்பதான் வந்து எனக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். எந்த சாரியை போடணும் அப்படின்றது உங்களோட விஷயம் நான் விட்டுட்டேன். அண்ட் நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.